ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நிதி ஆயோக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜிஎஸ்ல இருக்க இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் எல்லாம் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதாவது திட்டக்குழுவும் ஐந்தாண்டு திட்டங்களும். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கண்டினியூவேஷன் மாதிரி இருக்கும். ஏன்னா நிதி ஆயோக்குக்கு முன்னாடி இருந்த அமைப்பு தான் வந்துட்டு இந்த திட்டக்குழு. ஸோ திட்டக்குழுவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா புரியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நிதி அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பேன்ஷன் என்ன அப்படின்னா National Institution for Transforming India, மாறும் இந்தியாவிற்கான தேசிய நிறுவனம். இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இது ஆல்ரெடி இது கொஷின் கேட்டிருக்காங்க. National Institution for Transforming India, மாறும் இந்தியாவிற்கான தேசிய நிறுவனம் தான் வந்துட்டு நிதி ஆயோக். இந்த நிதி ஆயோக் வந்து இது நிதி ஆயோக்குன்னு ஒரு அமைப்பு வந்து உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்ட ஆண்டு எதுனா 2014 ஆகஸ்ட் 15 வந்து இந்த அப்படின்னு இதை வெளியிட போறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்தாங்க. அதாவது பிரதமர் சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுற அந்த அந்த ஃபங்க்ஷன்ல வந்துட்டு இதை பத்தி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க ஆகஸ்ட் 15 2014. இதில் இப்படி ஒரு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் திட்டக்குழு வந்து கலைக்கப்படுது. ஏன்னா நிதி ஆயோக்குக்கு முன்னாடி செயல்பட்டு இருந்த திட்டக்குழு இல்லையா, அந்த திட்டக்குழு கலைக்கப்பட்ட ஆண்டு வந்து 2014. எப்போ கலைச்சிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் 17 திட்டக்குழு கலைக்கப்பட்டிருக்கு. அப்ப நிதி ஆயோக் பற்றின அறிவிப்பு வெளியிடப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் 15 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சுதந்திர தினத்தன்னைக்கு நிதி ஆயோக்கை பத்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல இருந்து ஒரு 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 நம்பரை குறைச்சிக்கோங்க, இயர் வந்துடும். அப்போ 2014. இப்போ 2014 ஆகஸ்ட் 15 அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திட்டக்குழு எப்போ கலைச்சிருக்காங்கன்னா அதுலேருந்து 2 நாள் கழிச்சு திட்டக்குழு கலைச்சிட்டாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதி ஆயோக் அமைப்பு அமைக்கப்பட்டது எப்போ அப்படின்னா இது ஜனவரி 1, 2015. இது ஆல்ரெடி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது ஜனவரி 1, 2015. இந்த நிதி ஆயோக் வந்து எந்த கண்ட்ரிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா அமெரிக்காவில். இப்போ ஒரு அமைப்பு இருக்குன்னா ஒரு இடத்துல இருக்குது, அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து அதை அடிப்படையாக கொண்டு தானே நம்ம உருவாக்குவோம். அப்படி எந்த கண்ட்ரிலேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நிதி ஆயோக் வந்துட்டு அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. நிதி ஆயோக் நமக்கு நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணது எந்த கமிட்டி அப்படின்னா அஜய் சிப்பர் கமிட்டி தான் வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. இதுவும் இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான். ஸோ நிதி ஆயோக் வந்து பரிந்துரை செய்த கமிட்டி எதுனா அஜய் சிப்பர் கமிட்டி. இது வந்து ஒரு சட்டப்பூர்வமற்ற மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்படாத அமைப்பு. இதை நல்லா படிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படியே சும்மா ஒரு ஒரு இதை வந்து சட்டப்பூர்வமான அமைப்பு இல்லை அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்து உங்களுக்கு கூற்று காரணத்துல ட்விஸ்ட் பண்ணி கொஷின் கேட்கலாம். ஏன் இதை சட்டப்பூர்வமற்ற மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்படாத அமைப்பு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டப்ப இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பத்தி அதுல மென்ஷன் பண்ணல இல்லையா, அதனாலதான் இதை வந்து சட்டப்பூர்வமற்ற மற்றும் அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு சொல்றாங்க.
அடுத்து இதோட தலைவர் வந்து பிரதமர், உறுப்பினர்கள் வந்து மத்திய அமைச்சர்கள். இதன் துணைத் தலைவர் வந்து தான் வந்துட்டு நிர்வாக தலைவராக செயல்படுவாங்க. இதோட முதல் துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. இப்ப இருக்க தற்போதைய துணைத் தலைவர், நிதி ஆயோக்கோட துணைத் தலைவர் யாருன்னா சுமன் பெரி. இது வரைக்கும் நிதி ஆயோக்கிற்கு 3 துணைத் தலைவர்கள் இருந்திருக்காங்க. நான் முதல் துணைத் தலைவரையும் சொல்லிட்டேன், தற்போதைய துணைத் தலைவரையும் சொல்லிட்டேன். இரண்டாவது துணைத் தலைவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நிதி ஆயோக்கோட முதல் CEO, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், முதல் தலைமை நிர்வாக அதிகாரியா யார் இருந்திருக்கா அப்படின்னா சிந்து ஸ்ரீகுல்லார். முதல் தலைமை நிர்வாக அதிகாரி சிந்து ஸ்ரீகுல்லார். தற்போதைய நிதி ஆயோக்கோட தற்போதைய CEO யாரு அப்படின்னா BVR Subramaniam. நிதி ஆயோக்கோட முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எப்ப அப்படின்னா பிப்ரவரி 8 2015. ஜனவரி 1 2015 நிதி ஆயோக் தொடங்கப்பட்டது இல்லையா? இதோட முதல் கூட்டம் எப்ப நடைபெற்றிருக்கு அப்படின்னா பிப்ரவரி 8ல நடந்திருக்கு. பிப்ரவரி 8 2015ல. நிதி ஆயோக் அப்படிங்கிறதுக்கு நிதி ஆயோக் வந்துட்டு இந்திய அரசு கொள்கையின் சிந்தனை சாவடியா விளங்குது. இதுவும் இம்பார்ட்டன்டான கொஸ்டின், ஆல்ரெடி எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. சிந்தனை சாவடியா விளங்குது, அதாவது திங்க் டேங்க் இப்படியே கொடுத்தும் கேட்டிருக்காங்க. சிந்தனை மையம் இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்ப நிதி ஆயோக் என்பது இந்திய அரசு கொள்கையின் சிந்தனை சாவடியாக விளங்குகிறது. நிதி ஆயோக்கோட முக்கிய செயல்பாடுகள் என்னன்னா தேசிய வளர்ச்சி கொள்கைகளை வந்து பரிந்துரை செய்யறது தான் வந்துட்டு நிதி ஆயோக்கோட முக்கிய செயல்பாடுகள். இதோட உறுப்பினர்கள் பாருங்க, 5 முழு நேர உறுப்பினர்கள் இருக்காங்க, 2 பகுதி நேர உறுப்பினர்கள், 4 அலுவல் சாரா உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 5 முழு நேர உறுப்பினர்கள்லாம் வந்துட்டு மாநிலங்களோட முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசத்தோட துணைநிலை ஆளுநர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து இவங்கெல்லாம் தான் வந்து இந்த உறுப்பினர்களாக இருப்பாங்க. மத்திய கேபினெட் அமைச்சர்கள், அதுக்கப்புறம் பிரதமரால் நியமிக்கப்படுற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த நிதி ஆயோக்கோட உறுப்பினர், இவங்கெல்லாம் தான் வந்து நிதி ஆயோக்கோட உறுப்பினர்களாக வந்து நியமிக்கப்படுறாங்க. அடுத்து நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்துட்டு நிதி ஒதுக்கீடு செய்யற அதிகாரம் கிடையாது இதுக்கு. இந்த திட்டக்குழுக்கும் நிதி ஆயோக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குழு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து ஒரே மாதிரி சமமான, இப்போ ஒரு திட்டம் நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, இப்போ அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, வேளாண்மை அப்படின்னா அது வந்து எல்லா மாநிலங்கள்லையும் வேளாண்மை பண்றதுக்காகவும் அதுக்கான நிதியையும் அரசுக்கு வந்து ஆலோசனையாக கொடுப்பாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் வந்துட்டு வேளாண்மை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு இதை வந்து வலியுறுத்தினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களோட சூழ்நிலையும் வேற வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு சில மாநிலங்கள்ல வேளாண்மை ரொம்ப செழிப்பானதா இருக்கலாம், ஒரு சில மாநிலங்கள்ல அந்த வேளாண்மை அந்த அளவுக்கு நல்ல விளைச்சல் தராமலும் கூட இருக்கலாம். ஆனால் அது அந்த திட்டத்துக்கான நோக்கம் என்னவோ அது வந்து எல்லா நாடு முழுவதும் ஒரே மாதிரி செயல்படுத்தப்பட்டது. அதில் சில பிரச்சனைகளும் இருந்ததுனால இந்த நிதி ஆயோக் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்தந்த மாநிலங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கொடுத்தாங்க. அதுதான் வந்து இந்த நிதி ஆயோக்குக்கும் திட்டக்குழுக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்ன வேணுமோ அதை கொடுத்தாங்க. இப்ப இந்த நிதி ஆயோக் வந்துட்டு நிதி ஆயோக்குள்ள வந்துட்டு எல்லாருமே போய் வந்துட்டு நம்ம ஒரு ஆலோசனை கொடுக்கலாம். இப்போ ஒரு வேற வேற ஒரு நிறுவனமா இருக்கலாம், எந்த ஒரு அமைப்பா இருந்தாலுமே அந்த நிதி ஆயோக்குக்கு போய் நம்ம ஒரு ஆலோசனை கொடுக்க முடியும். அவங்க அதுல இருந்து முடிவு பண்ணி அரசுக்கு சில ஆலோசனை வழங்குவாங்க. ஆனா எல்லாருமே வந்துட்டு நிதி ஆயோக்குக்கு வந்துட்டு ஒரு ஆலோசனை கொடுக்க முடியும். அதே மாதிரி நிதி ஆயோக்கின் பரிந்துரைகளை வந்துட்டு யார் செயல்படுத்துற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி நிதி ஆயோக்கோட நோக்கம் என்னன்னா 2030க்குள்ள இந்தியால வறுமையை போக்குறது அப்படிங்கிறது தான் வந்துட்டு நிதி ஆயோக்கோட முக்கிய நோக்கம். நம்ம நிதி ஆயோக்கோட நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்கோட குறியீட்டின்படி தமிழ்நாடு, அதாவது 2023-24 நிதி ஆயோக்கோட நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளின் குறியீட்டின்படி தமிழ்நாடு வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்டானது, பார்த்துக்கோங்க. ஸோ நிதி ஆயோக்கை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இவ்வளோ தான். உங்களுக்கு புக்ஸில் வந்து இதோட புக்கில் வந்து இதோட பணிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு 10-11 பணிகள் கொடுத்துருந்துருப்பாங்க. அதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.